ஹலோ பட்டூஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம சோனியா அகர்வால் நடிப்பில் வெளியாயிருக்க 7G movie தாங்க. நீங்கள் பழைய நினப்பில் ரொமான்டிக் மூடில் இந்த படத்துக்கு வந்துடாதீங்க. இது பயங்கரமான ஹாரர் மூவி. அது என்னமோ நண்பா, எத்தனையோ லவ் படம் நிறையா வந்துருச்சு போயிருச்சு, எத்தனையோ படம் நம்மளும் பார்த்துட்டோம். ஆனால் 7G rainbow colony and காதல் கொண்டேன் இந்த ரெண்டு படத்தளவுக்கு மற்ற எந்த படமே என் மனசோட ஒட்டி இருந்துச்சா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ வரைக்கும் இல்லை. ஏன்னா இப்போயும் அந்த படத்தை பார்த்தா சரி, முதல் தடவை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல்டில் தான் பார்க்க தோணுது. ஓகே, இப்போ நம்ம இந்த 7Gக்கு வருவோம். இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே சொந்த வீடுங்கிறது என்றைக்குமே ஒரு கனவு தான். அந்த மாதிரி கனவோடையும் ஆசையோடையும் நம்ம ஹீரோ ஹீரோயின் ஒரு சொந்தமாக ஃப்ளாட் வாங்கி அதுக்கு குடியேறுறாங்க அவங்களோட சின்ன பையனோட. ஆனால் அந்த ஃப்ளாட்டுக்கு குடி வந்த உடனே எல்லாருக்கும் welcome party கொடுக்கும்போது நம்ம ஹீரோவை கல்யாணம் ஆனாலும் விடாமல் லவ் பண்ணுற ஒரு பயங்கரமான காதலி அவங்க இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படியாவது இவங்க பிரிஞ்சு போயிடணும்னு ஒரு சூனியம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நடக்கக்கூடிய அமானுஷ்ய பிரச்சனைகள், இது இல்லாமல் இந்த வீடு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாத்தா வந்து உட்காந்துருக்கு. இல்லை என்னோட வீடை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சண்டை போடுறாங்க. இறுதியாக யார் தான் ஜெயிச்சா என்ன தான் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இது இல்லாமல் நம்ம ஹீரோவை ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருக்க அந்த சூனியக்காரி என்னதான் ஆனாங்க, இது எல்லாத்தையும் இந்த படத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஹாரர் த்ரில்லர் படம்லாம் உங்களுக்கும் பிடிக்கும்னா நண்பா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அதே மாதிரி 7G rainbow colony, காதல் கொண்டேன் இந்த மாதிரி லவ் ஸ்டோரியில் உங்களுக்கு எது பிடிக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சொன்ன மாதிரி படத்தோட ஃபர்ஸ்ட் சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ராஜீவ் அண்ட் வர்ஷா ரெண்டு பேருமே புதுசாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வராங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புதுசாக வாங்கின ஃப்ளாட். அவங்க பையன் ராகுலையும் கூட்டிகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக அந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரும்போதே உள்ளுக்குள்ளே ராஜீவ் வர்ஷா ஹவுஸ் அப்படின்னு சொல்லி அழகாக டெக்கரேஷன் பண்ணி நம்ம ஹீரோ ரொமான்டிக்காக அவங்கள கூட்டிகிட்டு போகிறாரு. அவங்க அப்படியே கண்ணு கலங்கி அழுகிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு சொந்த வீடுங்கிறத வாழ்நாள் கனவாகவே இருந்துச்சு ராஜீவ், அது இப்போ உன்னால் நிறைவேறிடுச்சுன்னா இது உன்னோட ஹவுஸ், இனி வந்து உன் இஷ்டம் போல் இந்த ஹவுஸில் என்னென்ன அழகுபடுத்தணுமோ நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எல்லாரும் பால் காய்ச்சவங்க, இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஐடியில் வேலை பார்க்குறவங்கிறதுனால பீரு சரக்குன்னு சொல்லிட்டு காய்ச்சுறாங்க. அன்னைக்கு செம பார்ட்டி, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஐடியிலேருந்து வந்திருந்தா அங்கே நம்மளுக்கு நிஷான்னு ஒரு ஃப்ரெண்டு வராங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ராஜீவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு. அவங்க வந்த உடனே அப்படியே பொறாமையோட அந்த வீட்டையே சுற்றி சுற்றி பார்த்துட்டு அங்கே இருக்க அவங்களோட பையனை தனியாக கூட்டிகிட்டு போய் அவரோட தலைமுடியை எடுத்து அந்த தலைமுடியை ஒரு சூனியக்கார பொம்மையில் சுற்றி டக்குன்னு அங்கே இருக்க சேரை போட்டு மேலே இருக்க கபோர்டுக்குள்ளே அந்த பொம்மையை தூக்கி போட்டுறாங்க. ராகுல் எங்கே போனா அப்படின்னு சொல்லி தேடிட்டு வர்ற நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து பார்த்தா, நீ என்ன இங்கே பண்ணுறனா, இல்லை சும்மா ராகுல்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க.
வெளியே வாசலுக்கு போய் அவங்களோட வீட்டு வாசலில் இருக்க நேம் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மையமும் தடவி விட்றாங்க. அந்த 7th ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மீதி எல்லாருமே கொரோனாக்காக ஊருக்கு போனவங்க இன்னும் திரும்பி வரலைங்கிறாங்க. ஒரே ஒரு வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்காங்க. அவங்கள இன்வைட் பண்ணுறதுக்காக நம்ம வர்ஷா அவங்க வீட்டுக்கு போனால் அந்த அம்மா எந்த வீட்டுக்கு குடி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டோடனே 7G அப்படின்னு சொன்ன உடனே அவங்களோட முகம் ஒரு மாதிரி மாறுது. நீ உட்காரமா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி உட்கார வச்சா அவங்க ஹஸ்பண்டு, அம்மா இப்போ தானே புதுசாக குடி வந்திருக்காங்க, அப்புறமேட்டுக்கு நீ மெல்ல மெல்ல பேசிக்கலாம், அவங்க வீடு எல்லார் வீட்டுக்கும் இன்வைட் பண்ண செய்யணும்ல, நீ போயிட்டு வாமா அப்படின்னு சொல்ல வந்த விஷயத்த சொல்ல விடாமல் நம்மளுக்கு மறைச்சு அனுப்பி விட்றாரு. நம்ம சூனியக்கார பொம்மை வச்ச நிஷா பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டே வீட்டில் உட்காந்து நம்ம ராஜீவோட ஃபோட்டோ வச்சு பயங்கரமாக பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இனி உன் வாழ்க்கையில் நிம்மதியே கிடையாது வர்ஷா, ராஜீவ் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் ஆஃபீஸ்க்கு வர நம்ம ராஜீவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜென்ரல் மேனேஜர் கூப்பிட்டு இன்வைட் பண்ணி ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறாரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உனக்கு சீனியர் மேனேஜராக ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, அதுக்காக நீ வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு 2 வாரம் ட்ரைனிங் போக வேண்டியது இருக்குது, இம்மீடியட்டாக கிளம்பணும்னு சொல்லி சொன்னோம்னா, ஓகே மேடம் ரொம்ப சந்தோஷம், எனக்கு இந்த வீடு வந்த நேரம் தான் சொல்லி வீட்டில் சந்தோஷமாக வர்ஷாட்ட சொல்லி அவ்வளோ ஹாப்பியாக வீட்டிலேருந்து கிளம்புறாரு. நம்ம அப்பார்ட்மெண்ட்டோட செக்யூரிட்டி வந்து, மேடம் நான் தான் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு செக்யூரிட்டியாக இருக்கேன், எதுவாக இருந்தாலும் நீங்கள் உடனே எனக்கு கூப்பிடுங்க, சார் என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாடிக்கு வந்தா கரெக்டாக டோரை நாக் பண்ணுற சவுண்டு கேட்குது. யாருன்னு சொல்லி திறந்து பார்த்தோம்னா, மேடம் டிவியை ஃபிட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு டிவியை ஃபிட் பண்ணிவிட்டு வெளியே போனால் வெளியே 7G மஞ்சு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களோட வீட்டுக்கு நேம் போர்டு இருக்குது. அதுக்கு மேலே 7G Varsha Rajiv இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேம் போர்டு அடித்து டிவி மாட்டை வந்தவங்ககிட்ட, அம்மா நீங்கள் தான் ட்ரில்லர் மிஷின் வச்சுருக்கீங்க இல்லையா, கொஞ்சம் கோச்சுக்காமல் இந்த நேம் போர்டை மாட்டி விட்டுட்டு போங்கன்னா, அவங்க நேம் போர்டை மாட்டுறதுக்காக ட்ரில் பண்ணால் டக்குன்னு அந்த ட்ரில்லிங் மிஷினோட இரும்பு கம்பியை தெரிச்சு உடஞ்சிருது. மேடம் என்னாச்சுன்னு சொல்ல, தெரிச்சு உடஞ்சிருச்சு, நாளைக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேபிள் கனெக்ஷன் கொடுக்க வர்றோம் இல்லையா, அப்போ உங்களுக்கு நாங்கள் மாட்டி விட்டுருவோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அந்த டிவி பாக்ஸ் எடுத்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதே கபோர்டில் வைக்கிறதுக்காக மேலே சேரில் ஏறி நம்ம வருஷா வச்சா அங்கே வைக்கும்போது அங்கேருந்து ஒரு பொம்மையை தள்ளி விட்டு கீழே விழுந்துருது. விழுந்த செகண்டுக்கு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அந்த ஆன்மா பயங்கரமாக வெளியே போயிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்லேயே இருக்க அந்த ஹஸ்பண்ட் அண்ட் வீட்லேயும் அப்படியே போய் அவங்க ஒய்ஃப் கிட்டக்க போயிட்டு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க அலறி அடித்து அங்கேருந்து வேகமாக வர்ஷா வர்ஷா அப்படின்னு கத்திக்கிட்டு இந்த வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே வர்ஷா அது இங்கே இருக்குது, அது இங்கே இருக்குது, நான் பார்த்தேன் நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு பதறினா டக்குன்னு அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா, ஏதோ தூக்கத்தில் உளறா செய்கிறா, ஒன்றும் இல்லை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனால் அவங்க கேட்குறாங்க, ஏங்க அந்த பொண்ணு பாவங்க, அந்த பொண்ணுகிட்ட உண்மையை சொல்ல வேணாமானா, நீ பேசாம இரு, புதுசாக குடி வந்தவங்கள போட்டு எதையும் குழப்பாத, நீ உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் கதவு பூட்டிடுறாரு.
இங்கே மறுபடியும் அந்த பாக்ஸ் எடுத்து கபோர்டில் வைக்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா வாவ் சூப்பர்னு ஒருத்தர் பக்கத்தில் வந்து நின்னா இவங்க மிரண்டு போய் இறங்கினா, யார் நீங்கள் என்னன்னா, நான் தான் ராகேஷ்னா. ராகேஷ்னா இங்கே எதுக்குங்க வந்தீங்கன்னா, நான் தான் இந்த பில்டிங்கோட ஹவுஸ் ஓனரு, இந்த பத்திரத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். ஏங்க யாராக இருந்தாலும் டோரை நாக் பண்ணிட்டு இல்லை காலிங் பெல் அடிச்சுட்டு உள்ளே வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அந்த பத்திரத்தை கையில் வாங்கினா அவர் அப்படியே இவங்கள்ட்ட ரொமான்டிக்காக பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. சார் ஊரில் இல்லை, நீங்கள் கிளம்புங்க, வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவரை அனுப்பி விட்றாங்க. அன்னைக்கு நைட்டு நம்மளோட ராஜீவ் அங்கே பெங்களூர்லேருந்து ஃபோன் அடிக்கிறாரு. என்னம்மா டிவி மாற்றம் வந்துட்டானா, புது வீடு என்னாச்சு, செட் ஆயிருச்சா, உன்னை புது வீடு மாறின டயத்தில் விட்டுட்டு வந்தது எனக்கே சங்கடமாக இருக்குன்னா. அது ஒன்றும் இல்லைங்க, வேற ஒன்றும் இல்லை, டிவி மாற்றவங்களாம் வந்துட்டான், இன்னைக்கு அந்த ஹவுஸ் ஓனர் ராகேஷ் மட்டும் வந்து லேண்ட் டாக்குமெண்ட் கொடுத்துட்டு போனாருன்னா, என்கிட்ட ஏற்கனவே பேசினாரே, நான் இந்த வாரம் ஊரில் இல்லை, நான் வந்ததுக்கப்புறம் கால் பண்ணுறேன்னு சொல்லி தானே சொன்னேன், அப்புறம் எதுக்கு இன்றைக்கி வந்தார் அப்படின்னா, இல்லைங்க என்னன்னு தெரில, வந்து கொடுத்துட்டு போனாருன்ட்டு இவங்க அப்படியே யோசிக்கிறாங்க. அவ இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சு இவ எதுக்கு வந்தா, இவ ஏதோ சரியில்லாத ஆள் போல், நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களோட பையன் விடாமல் இன்ட்ரெஸ்ட்டாக டிவி பார்த்துட்டு இருக்காரு. டிவி சவுண்டாக இந்நேரத்தில் வச்சுட்ருக்க, நீ வா ஆஃப் பண்ணிட்டு தூங்குவோன்னு டிவி ஆஃப் பண்ணிவிட்டு அவங்க பையனை கூப்பிட்டுட்டு வந்தா அவன் ஆஃப் பண்ண டிவியே அழகாக உத்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தா நம்மளுக்கு டிவி பக்கத்தில் ஒரு அமானுஷ உருவம் நிற்கிறத மட்டும் காமிக்கிறாங்க. இவங்க வந்து ரூமில் படுத்தோன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா தூங்கிட்டா திடீர்னு ராகுல் பேசாமல் இருக்க மாட்டியா அப்படின்னு கத்திட்டு எந்திரிக்கிறாங்க. ஆனால் ராகுல் தூங்கிட்டு இருக்கா. என்னாச்சுன்னு சொல்லி வெளியே வந்து பார்த்தா மறுபடியும் அதே ப்ரோக்ராம் டிவி சவுண்டாக வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படி ஆஃப் பண்ண டிவி ஆன் ஆனுச்சு, நான் தானே ஆஃப் பண்ணிட்டு போனேன்னு சொல்லிட்டு அவங்க டிவி ஆஃப் பண்ணால் டக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் அங்கே ஒரு பொம்மையை மிதிச்சிடுறாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மியூசிக் டால் மிதித்த உடனே பயங்கரமாக டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்குது. அதை தூக்கி கோவமாக எரிஞ்சிட்டு இவங்க ரூம்குள்ளே போகிறாங்க. ஆனால் அந்த டால் கீழேயே விழுகாமல் அந்த இடத்துலையே நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த சூனியக்காரி நிஷாவை காட்டுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ராகுல் ஃபோட்டோ வச்சு அப்படியே சூனியம் செஞ்சுட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இனி ஒவ்வொரு நாள் ராத்திரியும் உனக்கு தூக்கமே இருக்காது வர்ஷா அப்படின்னு சொல்லி. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த டிவி மாட்டுற பையன் மறுபடியும் வந்து கேபிள் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டு, மேடம் அந்த நேம் போர்டு மாட்டணும்னு சொன்னீங்க இல்லையா, வெளியே நான் அந்த நேம் போர்டை மாட்டிறேன்னு சொல்லிட்டு போய் மறுபடியும் ட்ரில் போட போகிறாரு. அங்கே நின்ன வர்ஷா பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரில் போட்டுட்ருங்கம்மா, உள்ளுக்குள்ள எனக்கு அடுப்பில் வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போனால் நம்ம பையன் ட்ரில்லிங் மிஷினை வச்சு ட்ரில் போட்டால் அந்த ஹோலு உள்ளே இறங்கவே மாட்டேங்குது. ரொம்ப மல்லு கட்டி ட்ரில் போட்டுட்ருக்காரு. என்னாச்சு, ஏன் இறங்கவே மாட்டேங்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம மஞ்சு இல்லம் அப்படிங்கிறதுல அழகாக ஒரு ஐஸ் டிசைன் போட்டிருப்பாங்க. அந்த ஐஸ் டக்குன்னு இவரை திரும்பி பார்க்குது. திரும்பி பார்த்துட்டு இருக்கும்போது இவரை அழுத்தி போட்டோம்னா உள்ளுக்குள்ள இருந்து ரத்தம் அப்படியே பீச்சி அடிக்குது. இவர் மூஞ்சி பூரா ரத்தமாயி ஐயோ மேடம் மேடம் அப்படின்னு கத்துறாரு. என்னன்னு சொல்லி வந்து பார்த்தா இவர் முகம் பூரா ரத்தம் பீச்சி அடிச்சிட்டு இருக்கு. அவங்களும் கையை வச்சு பார்த்தா கையை பூரா ரத்தமாக வருது. ஏன்டா இப்படி சவத்துல அந்த ரத்தம் வருதுன்னு தெரியாம அலறி அடிச்சு கீழே செக்யூரிட்டியை கூப்பிட ஓடுறாங்க. அதுக்குள்ள இந்த ட்ரில் போடுற பையன் தெரிச்சு ஓடியே போயிட்டான். கீழே போய் செக்யூரிட்டியை கூப்பிட்டுட்டு வேகமாக இங்கே மாடிக்கு வாங்க, சவத்துல இந்த ரத்தம் வருதுன்னு கூட்டிகிட்டு வந்தா இங்கே வந்து பார்த்தா என்ன மேடம் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஆமாம் எதுவுமே இல்லை, என்னாச்சுன்னு தெரியலனா மேடம் ஏதாவது திடீர்னு பயந்துருப்பீங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டி கீழே இறங்கி போனால் நம்ம வர்ஷா கையில் பார்க்குறாங்க. கை பூரா அந்த பிளட் இருக்குது. என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் நம்ம வர்ஷா குளிக்க போனோம்னா கொஞ்ச நேரத்துலேயே கண்டினியூஸாக காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது. வேக வேகமாக குளிச்சுட்டு வெளியே வந்தால் அங்கே ஒரு பையன், மேடம் இந்த டிராயிங் புக் வாங்கினதுக்கு சேஞ்சு கொடுக்காம விட்டுட்டேன், அதுக்காக தான் சேஞ்சு கொடுக்குறேன்னா, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது அப்பார்ட்மெண்ட் மாறி வந்திருக்கீங்கன்னா, இல்லை மேடம் இங்கே தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேறு ஒரு லேடி வாங்கினாங்களே அதான் சேஞ்ச் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு வந்தேன் மேடம்மா. இல்லைப்பா நான் தான் இருக்கேன், வேறு ஏதோ வீடு மாறி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகேன்னு திரும்பி போனவர், மேடம் இது மஞ்சுளா இல்லம் தானா? இது மஞ்சுளா இல்லம் இல்லை, என்னோட வீடுன்னு சொல்லும்போது, மேடம் இங்கே யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உள்ளே இருக்க அந்த 2 டிராயிங் புக்கு யார் மேடம் வாங்கினான்னு சொல்லி கையை காமிச்சா அவங்க திரும்பி பார்க்குறாங்க. அங்கே 2 டிராயிங் புக் இருக்குது. மேடம் உங்களுக்கு அவங்களுக்கு எது சண்டைன்னா அது ஏன் மேடம் ஏன்ட்ட விளையாடுறீங்க, இந்தாங்க மீதி காசு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவர் அங்கேருந்து கிளம்புறாரு. இவங்க வேகமாக உள்ளே போய் ஹேண்ட்பேக்கில் பார்த்தா 3 500 வச்சுருந்ததில் 2 500 தான் இருக்குது. அப்போ எங்கே அந்த காசு போணுச்சு, இந்த டிராயிங் புக் யார் வாங்கினா அப்படின்னு சொல்லி வேக வேகமாக கீழே போய் செக்யூரிட்டியை பார்த்தா, அச்சச்சோ மறுபடியும் இந்த மேடமா என்ன பிரச்சனையோட வந்திருக்குன்னு தெரியலனா இங்கே சிசிடிவி ரூம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நேராக அங்கே போய் சிசிடிவி ரூமை செக் பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இவங்களோட ஃப்ளோரில் இருக்க சிசிடிவியை கரெக்டாக 1 ஹவருக்கு முன்னாடி செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவன் சொன்ன மாதிரியே டிராயிங் புக் விற்கிறவன் ஒவ்வொரு வீடாக வந்து காலிங் பெல் அடிச்சுட்டு இந்த வீட்லையும் டிராயிங் புக் விற்றுருக்கான். ஒரு லேடி மட்டும் ஜூம் பண்ணி பார்க்கும்போது கையை வெளியே வருது. அவங்க காசை கொடுத்து தான் அந்த டிராயிங் புக் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்படியே இவங்களுக்கு அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போனால் நம்ம செக்யூரிட்டி கேட்குறாரு, மேடம் ராகுல் எங்க, அவனை தனியாக விட்டுட்டா வந்தீங்க அப்படின்னு சொன்னோன்னே அடிச்சு பிடிச்சி மேலே வீட்டில் ராகுலை போய் பார்த்தோம்னா அவன் டிராயிங் புக்கில் கலர் பண்ணிட்டு இருக்கான். கலர் பண்ணிட்டு மட்டும் இருந்தால் பிரச்சனையே இல்லைங்க. பக்கத்தில் ஒரு ஆள்கிட்ட இந்த கலர் ஓகேவா, இதுக்கு இந்த கலர் அடிக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வாங்கி வாங்கி ஒன்று ஒன்றா அடித்தா நம்ம வருஷம் மிரண்டு போய் அங்கேருந்து ராகுலை கூட்டிகிட்டு போனால் மறுபடியும் அங்கனக்குள்ள ஒரு அமானுஷமான உருவத்தை மட்டும் நம்மளுக்கு காமிக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம சூனியக்காரியை காட்டுறாங்க. அவங்க நிஷா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சமணம் போட்டு பூஜை நடத்திக்கிட்டு இருந்தா இங்கே தூங்கிட்டு இருக்கும்போது ரூம்குள்ளே அப்படியே பயங்கரமாக புகையாக வர்ற மாதிரி காட்டுறாங்க. என்ன இவ்வளோ புகை ரூம்குள்ளே வருதுன்னு நம்ம வர்ஷா பயந்துக்கிட்டே எந்திரிச்சு ஹாலுக்கு வந்தால் வீடே வேற மாதிரி மாறி இருக்கு. இது யார் வீடு, என்ன இடம், வீடே வித்தியாசமாக இருக்கே, இது நம்ம வீடு மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வரும்போது அங்கே ஒரு கருப்பு உருவம் வருது. டக்குன்னு அவங்க கிட்டக்க வந்து கழுத்தை பிடிச்சா மிரண்டு போய் பயந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சவங்க மறுபடியும் மெல்ல கதவை திறந்து ரூம்லேருந்து வெளியே வந்தா ஹாலை பார்க்குறாங்க. அப்பாடியா நம்ம வீடு ஹால் தாண்டா அப்படின்னு பார்க்கும்போது கீழே பார்த்தீங்கன்னா டெட் பாடிக்கு படம் வரைஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மார்க் பண்ணி படம் வரைஞ்சிருக்கு. அந்த இடத்துலேருந்து அப்படியே ஒரு கருப்பு உருவம் எழுந்திரிச்சு டக்குன்னு திரும்பி பார்த்தா அலறி அடிச்சுட்டு ரூம்குள்ளே போய் டபக்குல போர்வையை பொத்திட்டு படுத்துட்டாங்க. மறுநாள் காலையில் அவங்களோட ஃப்ரெண்டு பிரியாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ராஜீவோட ஆஃபீஸ் மேட்டு. எனக்கு வீட்டில் ஏதோ சம்திங் பிரச்சனையாகவே இருக்குது, நான் ஈவினிங் உன்னைய பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு நம்ம வர்ஷாவோட பையன் ராகுல் பார்த்தீங்கன்னா கீழே விளையாண்டுட்டு இருப்பான் ஸ்கேட்டிங் சைக்கிளை வச்சு. அவனை கூப்பிட்டுட்டு லிஃப்ட்டில் ஏறுனா டம்மு டம்முன்னு லிஃப்ட்டில் அந்த சைக்கிள் இடிச்சுட்டே இருந்தா பேசாமல் இருக்க மாட்டியா ராகுல்னு சொல்லிட்டு டக்குன்னு அவன் கையை உருகி விட்டா அப்பையும் பார்த்தீங்கன்னா சைக்கிள் டம்மு டம்முன்னு அடிச்சிட்டு இருக்கு. என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தா லிஃப்ட்டுக்குள்ளே இருக்க கண்ணாடியில் வேற ஒரு சின்ன பையனோட அமானுஷ்ய உருவம் தெரியுது. அலறி அடிச்சுட்டு லிஃப்ட்டை விட்டு இவங்க வெளியே வந்தா அந்த சைக்கிளை அந்த அமானுஷ பையன் அப்படியே உருட்டிட்டு வரான். இவங்க தெரிச்சு ஓடிட்டு நேராக பிரியாவை பார்க்க போகிறாங்க. எனக்கு ஏதோ என் வீட்டில் அமானுஷ சக்தி இருக்கிற மாதிரி தோணுது, இன்னைக்கு நைட்டு என் வீட்டுக்கு வந்து நீ தங்கு, அப்படின்னா தான் உனக்கும் புரியும்னு சொல்லிட்டு நம்ம பிரியாவை கூட்டிகிட்டு போய் அங்கே வீட்டில் தங்க வச்சா அவங்க சொல்கிறாங்க, நீ நினைக்கிற மாதிரி எனக்கு எதுவுமே அமானுஷமாக ஒரு ஃபீலுமே வரல, நீ தான் அனாவசியமாக பயப்படுறேன்னு சொல்லிட்டு பேசாமல் ரெண்டு பேரும் தூங்குவோன்னு தூங்குறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு பார்த்தா வர்ஷா பக்கத்தில் பிரியா இல்லை, அவங்களுக்கு கண்டினியூஸாக ஃபோன் வந்துட்டுருக்கு. என்னன்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணால் ஃபோனில் பேசுகிறது பிரியா தான். உன் பக்கத்தில் தானே நான் படுத்து தூங்கிட்டு இருந்தேன், திடீர்னு கண்ணை முழிச்சு பார்த்தா மொட்டை மாடியில் இருக்கேன்டி, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் டேங்குக்கு மேலேருந்து மெல்ல கஷ்டப்பட்டு இறங்கி வந்தான்னு காமிக்கிறாங்க. அந்த டேங்குக்கு மேலேருந்து கீழே இறங்கி வந்தா மாடிப்படியில் ஒரு அமானுஷ்ய உருவம் மரியாதையாக இங்கேருந்து போயிடு போயிடு அப்படின்னு சொல்லி விரட்டுது. தப்பிச்சேன் பொழைச்சேன்னு சொல்லிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டு ஓடுனா, வேணாண்டி இதுக்கு மேலே நீ அங்கே இருக்காத, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் கண்டிப்பாக அந்த உருவம் உன்னைய இருக்க விடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரியா சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபை காட்டுறாங்க. அந்த ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்டை சொல்கிறாங்க, அவங்க டோருக்கு வெளியில் ஐ டோர் வழியாக பார்த்துட்டு எங்கள் வெளியே மஞ்சு நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏம்மா மஞ்சுலாம் அப்படிலாம் யாரும் இல்லைம்மா, அன்னைக்கு அப்படி தான் திடீர்னு அவங்க வீட்டில் போய் அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்க, நீயா ஏதாவது மனசை போட்டு குழப்பிக்காதம்மா போமான்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு அவர் அந்த ஐடோர் வெளியே எட்டி பார்த்தா ஒரு அமானுஷ உருவம் நிற்கிறத பார்த்து மிரண்டு போய் உள்ளே ஒடியாந்துடுறாரு. நம்ம ராஜு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் லீவுக்காக இங்கே ஊருக்கு வந்திருக்காரு. ஊருக்கு வந்தோடனே 2 நாள் நம்ம அவுட்டிங் போவோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக அந்த 2 நாள் லீவை என்ஜாய் பண்ணிட்டு இவர் மறுநாள் ஆஃபீஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நிஷா பிரியாட்ட, ஆமாம் வர்ஷா வீட்டுக்கு போயிருந்தியே, ஏதோ மைண்ட் அப்செட்டாகவே இருக்கே, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் நம்ம பிரியா எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க, அந்த வீட்டில் பேய் இருக்குன்னு. இதுதான்டா நேரம்னு சொல்லிட்டு நம்ம நிஷா பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஃபுல்லாக இந்த விஷயத்தை பரப்பி விட்டோம்னா எல்லாருமே நம்ம ராஜீவை கூப்பிட்டு என்ன உன் வீட்டில் ஏதோ பேய் இருக்காமே பேய் இருக்காமேன்னு கூப்பிட்டா இவர் டென்ஷன் ஆகிட்டு நேராக நம்ம வர்ஷாக்கு ஃபோன் அடிக்கிறாரு. என்ன பண்ணி வச்சிருக்க, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா ஏன்ட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்டால், ராஜீவ் நீ வந்த உடனேவே சொன்னேன் இந்த வீட்டில் ஏதோ எனக்கு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு நீ தான் என்னை நம்ப மாட்டேன்னு சொல்லி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. இவங்க மறுபடியும் பிரியாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. பிரியா ஏண்டி இப்படி பண்ணேன்னு கேட்டால், இல்லை எனக்கு ஏதோ பயத்தில் உளறிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் மேஜிக்கை பற்றி பார்க்குற யாராவது ஒருத்தரை நம்ம வர சொல்லுவோம், நீ வீடியோ கால்லையே இருன்னு சொல்லிட்டு இவங்களை வீடியோ காலில் வச்சுட்டு நம்ம வர்ஷா பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் கோஸ்ட் விரட்டுறதுக்குன்னு சொல்லி தேடுறாங்க. இவங்க டைப் பண்ணால் கூகுளில் ஆட்டோமேட்டிக்காக அது எரேஸ் ஆகுது. மறுபடியும் டைப் பண்ணுறாங்க, மறுபடியும் எரேஸ் ஆகுது. மூணாவது தடவை இவங்க டைப் பண்ணணும்னு நினைக்கும் போதே அந்த லேப்டாப்பே வெடிச்சிருது. அப்படியே பிரியாவோட முகம் பயங்கரமாக மாறுது. என்னடி ஆச்சுன்னா, ஏய் அந்த உருவம் பின்னாடி தாண்டி நிற்கிது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு பின்னாடி சோனியா அகர்வாலோட முகத்தை காட்டுறாங்க. அதை பார்த்த உடனேவே இவங்க சொல்கிறாங்க, எனக்கும் தெரியும், ஆனால் இது ஏன் வீடு, இந்த வீடை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு நம்ம வர்ஷா சொன்னால் அங்கே நம்மளுக்கு ராகுல் கத்துற சவுண்டு கேட்குது. அம்மா அம்மான்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லி பதறி அடிச்சு ராகுல்னு ஓடி போய் பார்த்தா அவன் மாடியிலேருந்து அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்கான். அதை பார்த்தோன்னே மிரண்டு போன நம்ம வர்ஷா பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு எட்டி நம்ம ராகுல் அங்கேருந்து தூக்கிட்டு வந்துடுறாங்க. தூக்கிட்டு வந்தவங்க கோவமாக கடப்பாறை எடுத்து வாசலில் 7G மஞ்சு இல்லம் இருக்கதை ஓங்கி கடப்பாறையில் டம்மு டம்முன்னு அடித்தா நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தவங்க வெளியே எட்டி பார்த்தா, இது ஏன் வீடு, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உங்களுக்கு தான் நான் என்ன ஆனாலும் கவலை இல்லையே, மரியாதை நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி வேகமாக வீட்டுக்குள்ளே போய், ஏய் நீ இங்கே தான் இருக்கேன்னு சொல்லி எனக்கு தெரியும், வா நீயா நானான்னு சொல்லி பார்த்துருவோம், இது ஏன் வீடு, என் வீட்டை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த உருவம் அப்படியே வந்து நம்ம வருஷாவா அந்தரத்தில் தூக்கி நிப்பாட்டினா டக்குன்னு நம்ம கொஞ்ச நேரத்துலேயே அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வீட்டுக்குள்ளே வந்து, மஞ்சு நீ செய்கிறத தப்பு, தயவு செய்து அவளை இறக்கி விடு, சொன்னா கேளு மஞ்சு அப்படின்னு சொன்னோடனே இவங்க அப்படியே மிரண்டு போய் பார்க்குறாங்க. கரெக்டாக நம்ம மஞ்சு கீழே இறக்கி விட்டா, மஞ்சுவா அப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து அவளுக்கு இந்த நிலைமைனா இப்படி தான் பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா அப்படின்னு அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ட்ட கேட்டால் அவங்க அப்படியே, மஞ்சு சொன்னா கேளு, நீ முன்னாடி வா, நீ தான் இருக்கேன்னு எங்களுக்கு தெரியும், வா மஞ்சு அப்படின்னு அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூப்பிட்ட உடனே அங்கே நம்ம சோனியா அகர்வாலும் பக்கத்தில் ஒரு சின்ன பையனும் வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்து நம்ம வர்ஷா மிரண்டு போய் நின்னா இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் பேசுகிறாங்க. மஞ்சு யாருக்காக இருந்தாலும் விதி முடிஞ்சால் போய்தான் ஆகணும், இப்போ இது இந்த பொண்ணோட வீடு, நீ செய்கிறது கொஞ்சம் கூட சரியே இல்லை, தப்பு அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே எனக்கு என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு அப்படியே நம்மளுக்கு ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சுவும் அவங்க பையனும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க.
அந்த சின்ன பையனும் மஞ்சுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு ரொம்பவே க்ளோஸு. அந்த பையன் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இவங்களோட வீட்டில் தான் விளையாண்டுக்கிட்டே இருப்பான். அவ்வளவு சந்தோஷமாக இவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ராகேஷை காட்டுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா மரியாதை இந்த பத்திரத்தில் கையெழுத்து போடுன்னு கேட்டால், இது ஏன் வீடு, யாருக்காகவும் நான் இந்த வீட்டை விட்டு கொடுக்க மாட்டேன், இது எங்கள் அப்பா எனக்காக கொடுத்தது, உனக்கும் தான் சொத்து நிறையா பிரித்து கொடுத்தார்ல, அந்த சொத்தை பூரா ஆன்லைன் ரம்மி விளையாண்டு அழிச்சிட்டு இப்போதுக்கு நான் ஏன் வீட்டை வந்து கேட்குற, மரியாதையாக வெளியே போடான்னு சொல்லி திட்டி விட்டுறாங்க. நம்ம ராகேஷ் பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல கடன் வாங்கியிருப்பார். ஆன்லைன் ரம்மி விளையாடி எல்லா பணத்தையும் இழந்ததுனால வேற வழியே இல்லாமல் இந்த வீட்டையும் எப்படியாவது ஆட்டையை போட்டணும்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாரு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா இவரோட தங்கச்சி மஞ்சுவோட பேரில் இருக்குது. நம்ம ராகேஷ்க்கு கடன் கொடுத்தவங்களாம் அவரை பப்பில் வந்து பயங்கரமாக கண்ட மணிக்க திட்டி அசிங்கப்படுத்திட்டு, மரியாதை எங்களுக்கு அந்த பணம் வந்தாகணும், இல்லைன்னு சொல்லி சொன்னோம்னா உன் பொண்டாட்டியை நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொல்லி தெரியாதுன்னு மிரட்டிட்டு போயிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே போதையில் கீழே வெக்ஸாகி உட்காந்துருந்தா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கத்தி எடுத்து அவர் கையை அறுத்துட்டு போனால் நம்ம ராகேஷோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, இந்த கத்தி எடுத்து உன் கையை அறுத்துக்கிறத விட உன் தங்கச்சியோட பையன் இருக்கான்ல அவன் கழுத்தில் வை, ஆட்டோமேட்டிக்காக கையெழுத்து போடுவான்னு சொன்ன உடனே வேறு வழி இல்லாமல் அவரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் நேராக இங்கே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து நம்ம மஞ்சுவோட பையன் கழுத்தில் கத்தியை வச்சா வேறு வழியே இல்லாமல் அவங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. நீ மரியாதையாக காலையிலேயே நான் கேட்டப்ப கையெழுத்து போட்டிருந்தேன்னா உனக்கு ஏதாவது 1 லட்சம் 2 லட்சம் அதை கொடுக்கலான்னு நினச்சேன், இப்போ அதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் வெளியே கிளம்பி போனால் நம்ம பையன் அழுதுகிட்டே இவங்களை வந்து கட்டி பிடிச்சா, நீ ஒன்றும் பயப்படாதடா, இது நம்ம வீடு, என்ன நடந்தாலும் சரி இந்த வீட்டை விட்டு நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது போன ராகேஷ் திரும்பி வர்றாரு. என்ன சொன்ன, இந்த வீட்டை விட்டு போக மாட்டியா, டேய் வாடா கீழே காரில் போய் சரக்கு எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க வாயில சரக்கை ஊற்றிட்டு நம்ம மஞ்சோட பையனை பிடிச்சி தள்ளி விட்டா அவர் பாவம் சவத்தில் மோதி அப்படியே ரத்த வெள்ளத்தில் கீழே கிடக்குறாரு. இவங்க வாயில சரக்கை ஊற்றி மயக்கம் போட வச்சுட்டு சிலிண்டரை தூக்கி வச்சு அங்கே சிலிண்டரை பிளாஸ்ட் பண்ணி இவங்க ரெண்டு பேரையுமே கொன்னுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நம்மளுக்கு இந்த சீனில் ரொம்பவே அழுகிற மாதிரி வர்றதுன்னா அந்த பையன் ஒரு கேள்வி கேட்பான் அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்த அப்பா அம்மாட்ட, நீ எங்கே போன அன்னைக்கு அவங்க நெருப்பு வச்சு கொளுத்தும் போது உடம்பெல்லாம் எவ்வளோ எரிஞ்சிச்சு தெரியுமா, நீ எப்படியாவது வந்துருவேன்னு சொல்லி நினச்சேன்னா அவர் அப்படி கண்ணு கலங்கி அழுதுட்டு சொல்றாரு, நான் அன்னைக்கு இல்லைடா, இருந்திருந்தா உனக்கு இப்படி நடக்க விட்டுருப்பேனாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சும்மா விடக்கூடாது, எப்படியாவது பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது நானும் அப்படித்தான் நினச்சிட்டு இருந்தேன்னு நம்ம ராகேஷ் அவரோட ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி இந்த வீட்டை ஃபுல்லாக வேலை பாரு, ஒரு IT family வருது, எப்படியாவது அவங்க கிட்ட இந்த வீட்டை தள்ளி விட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இறந்ததுக்கப்புறம் வீட்டை வேலை பார்க்க சொல்லியிருப்பாரு. ஃபுல்லாக வெள்ளை அடிச்சுட்டு வேலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் உள்ளுக்குள்ளே உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு இருக்கும்போது நம்ம மஞ்சுவோட ஆவி வந்து அவர் வாயில் அப்படியே சரக்கை ஊற்றி விட்டு அவரை மாடியிலேருந்து தள்ளி விட்டு கொன்றுது.
என்னடா இப்படி கீழே விழுந்து இறந்துட்டான்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்கன்னு நம்ம ராகேஷும் அவரோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தா மாடியில் பார்க்கும்போது நம்ம மஞ்சுவோட உருவம் தெரியுது. அதை பார்த்த உடனே லோக்கலில் ரோக்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர சாமியாரை கூட்டிகிட்டு வந்து நம்ம மஞ்சுவோட ஆவியை பார்த்தீங்கன்னா அந்த பொம்மையில கட்டி நம்மளுக்கு அந்த ஷோகேஸில் போட்டிருப்பாங்க. நம்ம வர்ஷா பார்த்தீங்கன்னா டிவியை வைக்கும்போது அவங்க தள்ளி விட்டு ரிலீஸ் பண்ணது நம்மளோட மஞ்சு ஆவியத்தான். உன் பிள்ளைக்கு இப்படி நிலமை வந்துருச்சு, சரி அதுக்காக என் பிள்ளையை எதுக்கு நீ கொல்ல பார்த்தேன்னு சொல்லிட்டு வர்ஷா கேட்டா, என்னது உன் பிள்ளைய நான் கொல்ல பார்த்தேனா, உண்மை என்னன்னு தெரியாமல் பேசாத வர்ஷான்னு சொல்லிட்டு நம்மளை காமிக்கிறாங்க. நம்ம ராகுல் பார்த்தீங்கன்னா மாடியில் விளையாண்டுட்டு இருக்கும்போது அவன் பொம்மை கீழே விழுந்துருச்சுன்னு எட்டும்போது அவனும் தடுமாறி கீழே விழுக போகும்போது ஜஸ்ட் மிஸ்ல நம்ம மஞ்சுவோட ஆவி தான் பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சி மட்டும் வச்சிருக்கோம். அதனால தான் நம்ம ராகுல் அந்த இடத்துலயே இருப்பான். அந்த டயத்தில் கரெக்டாக வர்ஷாவும் ஓடி வந்து இவங்களை காப்பாற்றிருப்பாங்க. என்றைக்குமே நான் அப்படி நினச்சதில்ல வர்ஷா அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கு என்ன உதவினாலும் நான் செய்கிறேன் மஞ்சு, அவங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பாக பழி வாங்கியே தீரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அன்னைக்கு நைட் ஆஃபீஸ் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜீவ் வராரு. வந்த உடனே நீ ஏன் இப்படி பண்ண வர்ஷா, என்னை ஆஃபீஸ் பூரா கேவலப்படுத்திட்ட, ஏதோ அமானுஷம் இருக்கு பேய் இருக்குன்னு சொல்லி சொன்னியே, எங்க என் முன்னாடி காட்டு காட்டு அப்படின்னு கோவமா திட்டிட்டு நம்ம வர்ஷாவை அறைய போனா அவங்கள அறையாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மஞ்சுவும் அவங்களோட பையனோட ஆவியா அங்கே நின்னா நம்மால் அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு. மறுநாள் எந்திரிச்சு கண்டிப்பாக நம்ம இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்க வேணாம், கிளம்பி போயிடுவோன்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உங்களோட இல்யூஷன் தானா, இல்லை நீ சொன்னதை நான் முன்னாடியே நம்பி இருக்கணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் மறுபடியும் அந்த 1 வீக் ட்ரைனிங்கை முடிச்சுட்டு வாங்க, அதுக்குள்ளே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இந்த வீடு கிளியராக இருக்கும், இது நம்மளோட வீடு, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி நம்ம ராஜீவை அனுப்பி விட்றாங்க. நம்ம ராஜீவ் கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வரும். யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோனியாக்காரி நிஷா தான். ஹாய், நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு சொன்னால் நம்ம வர்ஷா அந்த ஃபோன் எடுத்து பார்த்துட்டு அவங்க ரிப்ளை அனுப்புகிறாங்க. நீ கவலையே படாத, இன்னைக்கு எல்லாமே நீ ஆசைப்பட்ட மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான் சந்தோஷத்தில் நம்ம நிஷா துள்ளி குதிச்சா நம்மளுக்கு அப்படியே ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா வர்ஷாக்கு ஃபோன் அடிச்சிருப்பாங்க. ஏய், உன் வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த நிஷா தாண்டி. என்னடி சொல்கிறேன்னா, ஆமாண்டி, அவள் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது பார்த்தா அங்கே ராஜீவோட ஃபோட்டோ வச்சுட்டு அவள் பிளாக் மேஜிக் ஏதோ பண்ணிட்டு இருந்தாடி, அதனால தாண்டி உன் வீட்டில் இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவங்க இங்கே சோனியா அகர்வால்கிட்ட கேட்குறாங்க. அந்த கபோர்டில் மேலே பாருன்னு சொன்னால் ஒரு பொம்மையில இவங்க ஊசி ஊசியாக குத்தி வச்சிருக்கதை காமிக்கிறாங்க. ஆமாம், இந்த பொம்மை தான், நீ எடுத்து தூக்கி போட்டுருன்னு சொல்லிட்டு அவங்கள தூக்கி போட சொல்லிட்டு இங்கே அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜு வருவாருன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்த நம்ம நிஷா கரெக்டாக ராஜு வராருன்னொன்னே ஒரு ரொமான்டிக் சாங்கை போட்டால் பூரா கனவு. ராஜு வரவே இல்லைன்னு சொன்னோன்னே அவங்களோட குருநாதருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. குருநாதா, என்னை ராஜீவ் ஏமாத்திட்டான், அவன் இங்கே வரவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, நீ உடனே வீடியோ காலில் வா, எனக்கு அந்த அமௌண்ட்டை ஜிபே பண்ணு, உனக்கு என்ன பண்ணணுமோ நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குருநாதர் சாமியார் வீடியோ காலில் வராரு.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது நிஷா வீட்டில். போய் திறந்தா உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு அமானுஷ ஆன்மா மட்டும் வர்றதை காமிக்கிறாங்க. இங்கே வீடியோ காலில் நம்ம சாமியார் மந்திரம் சொல்கிறாரு. நான் மந்திரம் சொல்ல சொல்ல பார்த்தேன்னா உன் எதுக்கு ஆன்மா வந்திருந்தாலும் சரி, உன் பின்னாடி ஆன்மா வந்தாலும் சரி, அதை எப்படி சமாளிக்கிறதுங்கிற உனக்கு ஒரு பயங்கரமான தைரியம் வந்துடும்னு சொல்லி கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தா பின்னாடி நம்மளுக்கு மஞ்சுவோட ஆன்மா உட்காந்துருக்கு. என்னம்மா ஒரு ஆளுக்கு தானம்மா ஜிபே பண்ணியிருக்க, பின்னாடி உங்கள் அக்காவே உட்கார வச்சு ரெண்டு பேரும் ஒன்றா கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், யார் எங்கள் அக்காவா அப்படின்னு திரும்பி பார்த்தா, குருஜி இதா எங்கள் அக்கா கிடையாது, இது பேய் அப்படின்னு சொல்லும்போது, என்னது பேயா, பேய் இப்படி தான் இருக்குமா, சரி எதாக இருந்தாலும் நீ டீல் பண்ணிவிட்டு எனக்கு காலையில் கூப்பிடுமா அப்படின்னு நம்ம குருஜி ஃபோனை வச்சா அவ்வளவுதான். நம்ம மஞ்சு இங்கே வெளு வெளுன்னு வெளுத்து வாங்குறாங்க. ஏண்டி உன்னையத்தான் அவன் வேணான்னு சொல்லிட்டு போய் இன்னொரு பொண்ணோட கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கான்ல, அவங்க வாழ்க்கையை ஏண்டி கெடுக்கிறேன்னா, என்னை மன்னிச்சிருங்க மேடம், நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம மஞ்சு ஒரு நம்பர் கொடுத்து அந்த நம்பருக்கு ஃபோன் அடி. ஃபோன் அடித்தா அந்த நம்பர் வேற யாரும் இல்லை, நம்ம மந்திரவாதி ஃபோக்ஸாவோடது. அங்கே அவர் இவங்களோட ஃபோட்டோவை பார்த்துட்டு, வாவ் சூப்பராக இருக்காளே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நேரில் வந்து உன் எல்லா பிரச்சனையும் தீர்த்து விடுறேம்மா அப்படின்னு சொல்லி உடனே நம்ம மந்திரவாதி இங்கே நேராக இவங்க வீட்டுக்கு கிளம்பி வராரு. கிளம்பி வர்றவர் அவசரத்தில் அவரோட மந்திர மாலை தாயத்து எதையுமே எடுக்காம நம்ம நிஷாவோட ஃபோட்டோவை மட்டும் பார்த்துட்டு வந்ததுனால இங்கே நம்ம மஞ்சு இருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் இங்கே இருப்பேன் நீ எதிர்பார்க்கல, இப்போ நீ என்கிட்ட மாட்டினியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை விரட்டுனா அவர் வெளியே தப்பிச்சு ஓடுறாரு. கரண்ட் கம்பியை வச்சு அவரோட கை எல்லாத்தையும் இறுக்கி அவரை அப்படியே சாம்பலாக்கிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி இருக்கிறது நம்ம ராகேஷும் அவரோட இன்னொரு ஃப்ரெண்டும் தான். ரெண்டு பேரும் பப்பில் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது, டேய் குடிச்சிட்டே வண்டி ஓட்டாதடா அப்படின்னு ராகேஷ் சொல்கிறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை தலைவா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காரில் கிளம்பி போகும்போது பார்த்தீங்கன்னா எதுக்கு நம்மளுக்கு வர்ஷா நிற்கிறத பார்த்தோன்னே, ஆஹா இப்போதானே அண்ணன்ட்ட வர்ஷாவை பற்றி பேசணும், அதுக்குள்ளே இப்படி நிற்கிறாளேன்னு வர்ஷாக்கு லிஃப்ட் கொடுத்து கூட்டிகிட்டு போனால் கொஞ்ச நேரத்தில் பின்னாடி இருந்த உருவம் நம்ம மஞ்சுவா மாறி அவரை அப்படியே கழுத்து நெரிச்சு காரை கண்ட்ரோல் இல்லாமல் ஸ்பீடாக போய் செவத்தில் மோதி அப்படியே அந்த காரை பிளாஸ்ட் ஆகுது. போலீஸ் வந்து என்கொயரி பண்ணால் வேற ஒன்றும் இல்லை, குடிச்சிட்டு வண்டி ஓட்டியிருக்காரு, அதில் மோதி கார் பிளாஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ராகேஷ்ட ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்றாங்க. மிஞ்சி இருக்கிறது நம்ம ராகேஷ் மட்டும்தான். இவனை எப்படியாவது பழி வாங்கணும்னு யோசிச்சா நம்மளோட வர்ஷா பார்த்தீங்கன்னா அவருக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க, இன்றைக்கி வேணால் ஈவினிங் நீங்கள் 8 o'clock மேலே வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி. வீட்டுக்கு நம்ம ராகேஷ் அப்படியே மன்மத லீலையோடு நினச்சிட்டு வந்தால் அவருக்கு ஃபுல் சரக்கை ஊற்றி கொடுத்து அவரை மட்டையாக்கிடுறாங்க.
தூங்கிட்டு இருந்தவர் மட்டையாகி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி வெளியே ஒரு சவுண்டு கேட்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா அந்த குண்டனை நான் போய் எழுப்பி விட்றேம்மா அப்படின்னா, நீ எழுப்ப வேணாமா, அந்த குண்டனோட டைம் முடிஞ்சு அவனே எந்திரிச்சு வெளியே வருவான் பாருன்னு. யாருடா நம்மளை பற்றி பேசுறதுன்னு கதவை திறந்து பார்த்தா வெளியே மஞ்சுவும் அவரோட பையனும். இவர் மிரண்டு போய் இடுப்பை தொட்டு பார்த்தோம்னா நம்ம வர்ஷா காட்டுறாங்க. என்ன தாயத்தை காணோமா, அது ஏன் கையில் இருக்குன்னா எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி என்னைய கொல்லவா பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி தப்பிச்சு அவர் ஓடுனா நேராக அவர் வீட்டுக்கு போய் அவர் பீரோல இருந்து இன்னொரு தாயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு, அப்பாடியா அடிஷ்னலாக வாங்கி வச்ச தாயத்தை யூஸ் ஆகுது அப்படின்னு கையில் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அங்கேயும் நம்ம மஞ்சுவோட ஆவி வந்து ஒரு டயலாக் சொல்கிறாங்க. உன்னை நான் அங்கேயே வச்சு கொண்டிருப்பேன், ஏன் உன்னை அங்கே கொல்லாமல் விட்டேன்னா அது அவளோட வீடு, அவ இனிமேல் நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே மாதிரி சொந்த வீட்டில் எரிஞ்சு சாம்பலாகிறதோட வழி என்னன்னு உனக்கும் தெரியணும்ல, அதுக்காக தான் உன் வீட்டு வர்றதுக்காக வெயிட் பண்ணேன்னு அவர் அப்படியே தூக்கி செவத்தில் நிப்பாட்டிட்டு ஏசி ஃபுல் ஹீட் ஆகி அப்படியே பிளாஸ்ட் ஆகி நம்ம ராகேஷை இறந்துட்டாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வர்ஷாவை பாசமாக மஞ்சு கட்டி பிடிச்சிட்டு, எனக்காக நீ எவ்வளவோ உதவி பண்ணியிருக்க, இனிமே இது ஓ வீடு, நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருன்னு சொல்லிட்டு அப்படியே மஞ்சுவும் அவர் பையனோட ஆவியும் அங்கேருந்து மறைஞ்சு போயிடுது. ஊர்லேருந்து ட்ரைனிங் முடிச்சுட்டு வர்ற நம்ம ராஜீவ் கேட்குறாரு, என்னம்மா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சா இல்லை வீடை காலி பண்ணிடலாமாண்ணா? ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுன்னா வந்தவங்க யார் என்னன்னா எதை பற்றி நீங்கள் கேட்காதீங்க, எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியாயிடுச்சு, இனி நம்ம நிம்மதியாக வாழலான்னு சொல்லும்போது, ஆமாம் ராகுல் எங்கே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் தனியாக பேசுகிற மாதிரி சவுண்டு கேட்டு மிரண்டு போய் பார்த்தா அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்குது அதே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்ட. ஓகே நண்பா, இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம நம்மளுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஹாரர் த்ரில்லர் படம்லாம் உங்களுக்கும் பிடிக்கும்னா நண்பா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பா. பாய்.